அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது கிரகமில்லாத கிரக பார்வை இல்லாத மீன வீடு சம்பந்தமாக ஆய்வு செய்ய இருக்கிறோம். உங்களுடைய உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் மீன வீடு எது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அந்த மீன வீட்டில் சுபக்கிரகம் இருந்தால் என்ன பலன் என்றும், அசுப கிரகம் இருந்தால் என்ன பலன் என்றும், சுபகிரகம் பார்த்தால் என்ன பலன் என்றும், அசுப கிரகம் பார்த்தால் என்ன பலன் என்றும் ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த மீன வீட்டில் கிரகம் இல்லாமலும் கிரக பார்வை இல்லாமலும் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்ற புத்தம் புதிய ஆய்வு நோக்கமாக நம்முடைய இந்த வீடியோ அமைகிறது. மீன வீட்டில் நம்முடைய உதாரண ஜாதகத்தில் கிரகம் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். அதே நேரத்தில் கிரகங்கள் பார்வைகள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. சில கிரகங்களுக்கு விசேஷ பார்வைகளாக செவ்வாய்க்கு நான்காம் பார்வையும் எட்டாம் பார்வையும், குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும், சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. மீன வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் மீன வீட்டிற்கு ஏழாம் இடமான கன்னி வீட்டில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக மீன வீட்டை பார்வை செய்யும். ஆனால் நம்முடைய தலைப்புக்குட்பட்டு அந்த கன்னி வீட்டிலும் எந்த கிரகமும் இல்லை என்று முடிவு செய்து கொள்வோம். இந்த நேரத்தில் சிறப்பு பார்வைகள் மூலமாக ஏதோ ஒரு கிரகம் அந்த மீன வீட்டை பார்வை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய தலைப்புக்குட்பட்டு எந்த கிரகம் தங்களுடைய சிறப்பு பார்வைகள் மூலமும் அந்த மீன வீட்டை பார்வை செய்யவில்லை. இந்த நிலையில்தான் கிரகம் இல்லாத கிரக பார்வை இல்லாத மீன வீடு சார்ந்து நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். மீன வீட்டில் சுபக்கிரகம் இருந்து சுபக்கிரக பார்வை இருந்தால் எப்படி சுபப்பலன்கள் தருமோ, அதுபோல அசுப கிரகங்கள் இருந்து அசுப கிரகத்தினுடைய பார்வைகள் அந்த மீன வீட்டிற்கு பட்டால் கெடுபலன்கள் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுதான் ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆய்விலோ கிரகமே இல்லாத கிரக பார்வையே இல்லாத ஒரு அந்த மீன வீடு அந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை என்ற புத்தம் புதிய ஒரு ஆய்வு. என்னுடைய இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஜோதிட அனுபவத்தில் கிரகமில்லாத கிரக பார்வையில்லாத மீன வீடு என்பது தோஷத்துக்கு உட்பட்ட பலனையே தருகிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த மீன வீட்டில் அசுப கிரகம் இருந்து அசுப பார்வை இருந்து எப்படி ஒரு கெடுபலன்களை தருமோ, தோஷ பலன்களை தருமோ, அதை விடவும் சற்று கூடுதலான கெடுபலன்களை தோஷ பலன்களை தரக்கூடிய அமைப்பாக கிரகம் இல்லாத கிரக பார்வை இல்லாத மீன வீடு அமைந்து விடுகிறது. ஆக தோஷத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும், அதற்குத்தான் எல்லோரும் முயல்வார்கள். அந்த வகையில் அந்த தோஷ நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகாரம் சரியான பரிகாரமாக, உண்மையான பரிகாரமாக, பலன் தரக்கூடிய பரிகாரமாக அமைய வேண்டும். அந்த பரிகாரமும் நாம் பரிந்துரை செய்கிறோம். அனுபவத்தின் அடிப்படையில் பலன் தரக்கூடிய பரிகாரமாக இருந்ததால் அதை மற்றவர்களுக்கும் பரிந்துரை செய்கிறோம். இது மீன வீடு சார்ந்த ஒரு விஷயம். மற்றொரு கோணத்தில் மீன வீடு என்பது அவரவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் அது முதல் ஸ்தானமாகவோ, அதாவது லக்னமாகவோ, அது இரண்டாம் பாவமாகவோ, மூன்றாம் பாவமாகவோ, ஐந்தாம் பாவமாகவோ, பன்னிரெண்டாம் பாவமாக கூட அமையலாம். ஒவ்வொருடைய ஜாதகத்தில் வெவ்வேறு பாவமாக அது அமையும். அப்படி அமைந்து அந்த பாவத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் என்ன பலன்கள், அதற்கு என்ன பரிகாரங்கள் என்பது சார்ந்து விரிவாகவும் விளக்கமாகவும் பேசி பலன்களும் பரிகாரங்களுடனும் நம்முடைய நிறுவனத்தின் மூலமாகவே யூடியூப்பில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அதையும் பார்த்து விளக்கம் தெரிந்து கொண்டு பரிகாரங்கள் செய்து பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். தற்போது இந்த மீன வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் என்ன மாதிரி என்ன பலன் நடைமுறைக்கு வரும் என்பது சார்ந்து ஆராயும் போது, காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் நீங்கள் ஆணாக இருந்தால் அந்த காலபுருஷனை நீங்கள் ஆணாக பாவித்து அந்த பாதத்தை மீன வீட்டை முடிவு செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் அந்த காலபுருஷனை பெண்ணாக பாவித்து அந்த மீன வீட்டினுடைய பலன்களை அனுபவித்துக் கொள்ள வேண்டும். தற்போது இந்த மீன வீடு என்பது பாதம் சார்ந்த விஷயமாக அமைந்துவிடுது. பாதம், விரல்கள், பாதத்தின் மேல் பகுதி, பாதத்தின் கீழ்ப்பகுதி, பாத ரேகைகள்லாம் கூட இருக்கும் சிலருக்கு. கைரேகை பார்த்து பலன் சொல்வது போல பாத ரேகைகளும் பார்த்து எதிர்காலத்தை பற்றி பலன் கூறக்கூடிய அமைப்பும் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறது. அந்த விரல்கள், விரல்களுடைய அமைப்பு, விரல்கள் நீண்டிருப்பது, சு குறுகியிருப்பது, பிரிந்திருப்பது, சேர்ந்திருப்பது, விரல்களுக்கு உட்பட்ட இடைவெளி, அந்த நகத்தினுடைய அமைப்பு, இது சார்ந்த வகையிலெல்லாம் ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ ஜோதிடம் சார்ந்து நமக்கு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது பாதத்தினால் யோகம் வருவதற்கு மீன வீடு யோகமாக இருக்க வேண்டும். பாதம் சார்ந்த வகையில் தோஷங்கள் வருவதற்கு அந்த மீன வீடு தான் காரணகர்த்தாக இருக்க முடியும் இருக்கிறது. தற்போது சுபக்கிரகம் இருந்தால், சுப பார்வை இருந்தால் பாதம் சார்ந்த வகையில் யோகம் உண்டாகும். தோஷ கிரகம் இருந்தால் பாதம் சார்ந்த வகையில் அசுப பலன்கள் உண்டாகும், கெடு பலன்கள் உண்டு பண்ணி கொடுக்கும். இது ஜோதிட நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆய்வில் கிரகமே இல்லாத, கிரக பார்வை இல்லாத இந்த மீன வீடு இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? நாம் வந்து தோசை பலனை கொடுக்கும் என்று முடிவுக்கு வந்திருக்கிறோம். தோசை பலன்களும் பாதம் சார்ந்த வகையில் கொடுக்கும். வழுக்கிக்கிட்டு விழுறது, பாதம் அடிபட்டு போயிடுறது, பாதத்தில் முள்ளு குத்திடுறது, செருப்பு சூளம் போடுறோம் பார்த்தீங்களா, அதனால அந்த பாதங்களுக்கு பாதிப்பு உண்டாகிறது, அலர்ஜி உண்டாகிறது, இதெல்லாம் வந்து பாதம் சார்ந்த வகையில் பிரச்சனை உண்டு பண்ணி கொடுக்கக்கூடிய. எனக்கு தெரிஞ்ச சில சொல்கிறோம், இதை தாண்டி நிறைய இருக்குது. பாதத்தில் வந்து கொலுசு அணிகிறது, அதனால சில பாதிப்புகள், அந்த மாதிரியெல்லாம் பாதம் சார்ந்த நல்ல விஷயங்களும் இருக்குது, கெடுதல் விஷயங்களும் இருக்குது. ஆக கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லாத மீனை வீடு சார்ந்து தோஷங்கள் தான் அதிகமாக வேலை செய்யும் ஜாதகத்துக்கு. அந்த தோஷத்தை அவசர அவசியமாக நிவர்த்தி செய்து கொள்ளணும். அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கிரகத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்மளுடைய பரிகாரங்களை பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் இங்கு கிரகமே கிடையாது, கிரக பார்வையே கிடையாது. அப்போ எதை அடிப்படையாக வச்சு நம்ம ஒரு பரிகாரம் நம்ம செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்ம வந்து கிரகத்தை தாண்டி வெளியில் வரணும். இப்போ வெளியில் வரும்போது ஐம்பூதம், பஞ்சபூதங்கள், இயற்கை, இயற்கை சார்ந்த வழிபாடு, நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்ற ஐம்பூதங்கள் இந்த உலகில் பறந்து விரிந்திருக்கின்றன. அதே போல் நம்முடைய உடல் அமைப்பும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் சார்ந்து படைக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மீன வீடு என்பது நீர் சார்ந்த பூதமாக அமைகிறது. ஐம்பூதத்தில் ஒன்று நீர், அது சார்ந்த வகையில் அந்த மீன வீட்டிற்கு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மீன வீடு என்றால் ஜலராசி, நீர் சார்ந்த ராசி என்று ஜோதிடங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நீர் சார்ந்த பொருட்களால் பாதிப்புகள் வருவதற்கு கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத மீன வீடு வழி அமைத்து விடுகிறது. ஆக நீருக்கும் பாதத்துக்கும் உங்களால் ஒரு ஒப்புமைப்படுத்த முடியுது அல்லவா? ஆற்று படித்துறைகள், குளத்து பட்டி துறைகள் எல்லாம் வந்து நீர் பாசி பிடிச்சி அதனால வழுக்கி விழுந்துடுறோம். நீர்னால பாதங்கள் சார்ந்த பிரச்சனைலாம் வர்றதுக்கும் அந்த வழுக்கி விழுறது தான். வழுக்கு தரைகள் மூலமாக வழுக்கி விழுறது, பனிச்சறுக்கு விளையாட்டுகள், இதுக்கெல்லாம் காரணகர்த்தா இந்த மீன வீடாக தான் அமைகிறது. மீன வீடு நல்லா இருந்தால் எல்லாமே பாதுகாப்பாக இருக்கும். மீன வீடு சரியில்லைன்னா தோஷமாக இருக்கும். இது நம்மளுடைய ஆய்வு நோக்கத்தில் கிரகம் இல்லாத கிரக பார்வை இல்லாத மீன வீடுங்கிறது தோஷத்துக்கு உட்பட்டதாக இருக்குது. ஆக அதுக்கான பரிகாரம் செய்ய வேண்டும். என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. இந்த தோஷ நிவர்த்திக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சரியான பரிகாரமும் அனுபவபூர்வமான பரிகாரமும் பலன் தரக்கூடிய பரிகாரமும் இருக்கணும். அந்த வகையில் அந்த நீர் சார்ந்த பரிகாரமாக தான் நம்ம செய்கிறாப்புல வருது. க கிரகத்தை விட்டு இந்த ஐம்பதத்துக்கு உட்பட்டு நீர் சார்ந்த ஒரு பரிகாரம் செய்கிறாப்புல வருது. அந்த நீர் சார்ந்த பரிகாரங்கிறது பார்த்திங்கன்னா தெய்வங்களுக்கு பால் நிவேத்தியம் செய்து, நைவேத்தியங்கள் சுவாமிக்கு உணவுப் பொருட்கள் படைச்சு, நீர் சார்ந்த உணவுப் பொருட்கள் பால், பழச்சாறுகள், பானகம் நைவேத்தியம் பண்ணுறது, நீர் மோர் சார்ந்த பொருட்கள் நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்வது. அடுத்து சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்வது. நீங்கள் முழு செலவும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு உபயதார லெவலில் இருந்து அபிஷேகம் செஞ்சு சுவாமிக்கு தரிசனம் பண்ணுறது. அடுத்து உங்களால் முழு செலவும் ஏற்றுக்க முடியலையா, அபிஷேகம் நடக்கிறப்ப பன்னீர், இளநீர் போன்ற பொருட்கள் வாங்கி கொடுத்து அந்த பொருட்கள் அபிஷேகம் நடக்கும்போது நீங்கள் பார்த்து அந்த சுவாமியை தரிசனம் பண்ணுவது. அடுத்து கோயில் சார்ந்த குளங்கள், கோயில் சார்ந்த ஆறுகள், கோயில் சார்ந்த கடல் தீர்த்தம் ஆடுறது. நம்ம தீர்த்தம் ஆடுறது இந்து மத பண்பாட்டில், தமிழ் பண்பாடு பாரம்பரியத்தில் ஆதிகாலம் தொட்டு பின்பற்றி வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. ராமேஸ்வரம் கடல் ஸ்தானம், திருச்செந்தூர் கடல் ஸ்தானம், நாழிக்கிணறு ஸ்நானம். ஸ்நான வழிபாடு என்பது இந்து மதம் மட்டும் கிடையாது, தமிழ் பண்பாடு மட்டும் கிடையாது, உலகம் தழுவிய அனைத்து சமயங்களிலும் ஸ்நான வழிபாடு என்பது முக்கியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தீர்த்த மடல் காசியில் போய் கங்கையில் நீராடுறது, கங்கோத்திரி போய் நீராடி வழிபாடு செய்கிறது, தலைக்காவிரி போய் வழிபாடு செய்கிறது, துலா ஸ்நானம் விமரிசையாக இந்தியாவில் வந்து ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் பன்னிரெண்டு வகை ஆறுகளில் ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு ஆறாக பெயரிட்டு அந்த துலா ஸ்நானம் வழிபாடு செய்கிறது. ஸ்ரீரங்கம், திருவையாறு, மதுரை, தாமிரபரணி கழிமுகங்கள் ரொம்ப முக்கியமான தெய்வமாக கருதக்கூடிய ஆறுகள், கடலில் கலக்கக்கூடிய ஒரு பகுதி கழிமுக பகுதி. அந்த கழிமுகத்தில் போய் நீராடி வழிபாடு செய்கிறது. நீராடுறதே ஒரு வழிபாடு தான். தோஷம், சாபம் எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு வழிபாடு இந்த நீராடி வழிபாடு பண்ணுறது. நம்மளை ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு அந்த வழிபாடு. அத்தனை தோஷத்தையும் நிவர்த்தி செஞ்சிடுறது. வெளியில் போயிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளே போகும்போது தலையை தண்ணி தெளிச்சிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு வழிபாடு. இப்போ கோயில்களை வந்து இப்போ அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. இப்போ அபிஷேகம் செய்யக்கூடிய பாலை சேகரித்து நமக்கு வந்து அருந்துறதுக்கு, குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க, பிரசாதமாக கொடுப்பாங்க. அதே போல் கடைசியாக அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த பன்னீரை வந்து சேகரித்து நமக்கு வந்து தலையில் தெளிச்சு விடுவாங்க. அதே போல் நீர்த்தெளி விழா, குடமுழுக்கு, கும்பாபிஷேக விழா, க பழைய கல்வெட்டுகளில் வந்து அது நீர்த்தெளி விழான்னு சொல்லியிருக்கிறாங்க தமிழ் கல்வெட்டுகளில். அது கும்பாபிஷேக விழா, அது குடமுழுக்கு விழாவாக மாறி இருக்குது. அந்த குடமுழுக்கு விழாவுக்காக, கும்பாபிஷேகத்துக்காக ஒரு குடத்தில் தண்ணீர் நிரப்பி மந்திரங்கள் ஜபித்து அந்த தண்ணீருக்கு வந்து மந்திரத்தை உருவேற்றிடுவாங்க. அதை வந்து கும்பாபிஷேகம் அந்த கலசரத்தில் கொண்டு தெளித்து அந்த நீரையே மக்களுக்கும் பக்தர்களுக்கும் தலையில் தெளிப்பாங்க. அது தலை உடற்பாகங்கள் எங்கும் படும்.
இதுவும் ஒரு தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயம்தான். அந்த கும்பாபிஷேகம் பார்த்தாலே பெரிய புண்ணியம் கிடைக்குன்னு நம்முடைய ஆன்மீக நூல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அனுபவத்தில் இருக்கிறது, அந்த நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை தான் பரிகாரமாக மாறி பலனாக தந்துக்கிட்டு இருக்குது. கோயில் சார்ந்த குளங்களில் குளிக்கிறது, கோயில் சார்ந்த ஆறுகளில் தலைமுழுகி குளிக்கிறது. இப்போ திருநள்ளாறுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு நலதீர்த்தத்தில் தீர்த்தம் ஆடுறது. பெருமாள் கோயில்கள் இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு பேர், அந்த குளத்துக்கு பேர் புஷ்கரணி. அங்கே தலைமுழுகி நீராடி அந்த சுவாமியை தரிசனம் பண்ணுறது. இப்போ சில கோயில்களில் தெப்ப உற்சவம், சுவாமியை வந்து தெப்ப உற்சவமாக வருவார். தெப்பத்தில் வந்து அந்த குளத்தில் வந்து தெப்பம் கட்டி அந்த தெப்பத்தில் வந்து சுவாமி வலம் வருவார். அது ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி அந்த தெப்ப உற்சவத்தை தரிசனம் பண்ணுவாங்க. சில இடங்கள்ல அந்த தெப்பத்து மேலேயே அந்த பக்தர்களும் ஏறி வலம் வர முடியும். அந்த அளவுக்கு சில இடத்துல பாதுகாப்பாக அந்த ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. இது ஒரு வகையான அந்த தெப்போற்சவ வழிபாடு. அடுத்து சுவாமி தீர்த்தமாடல். சில கோயில்களில் அந்த குளத்தில், கோயில் சார்ந்த குளத்தில், கோயில் சார்ந்த கடலில், கோயில் சார்ந்த ஆற்றில் போய் மூலவருடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய உற்சவர் அந்த தீர்த்தம் மாறுது. திருப்பதியில் பார்த்தீங்கன்னா சக்கரத்தால் வந்து தீர்த்தம் மாறுறது. இப்போ கடலில் திருச்செந்தூர்லாம் பார்த்தீங்கன்னா முருகன் கடலில் போய் தீர்த்தம் ஆடுவார். இப்படி நிறைய இடங்கள்ல அந்த தீர்த்தம் மாறுது. அந்த வழிபாட்டில் நம்மளும் அந்த தீர்த்தம் ஆடுறது, இதுவும் ஒரு வழிபாடு. இப்படி கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத மீன வீடு சார்ந்த தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு இப்படி பலவிதமான பரிகாரங்கள் இருக்கின்றன. இப்போ உங்களுக்கு ஒரு மலைப்பு தோன்றும், ஒரு மயக்கம் கூட வரும். என்னடா இவ்வளோ பரிகாரம் சொல்கிறாரு, தோஷம் ஒரே ஒரு தோஷம் தான், கிரகம் இல்லாத கிரக பார்வை இல்லாத மீன வீடு, அதுக்குட்பட்ட தோஷத்துக்கு இத்தனை பரிகாரம் சொல்கிறாரு இந்த ஜோதிடர்னு நீங்கள் நினைக்கலாம். இத்தனை பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் கிடையாது. இது உங்கள் ஒருத்தருக்காக நீங்கள் செய்ய வேணுங்கிறதுக்காக நம்ம பரிந்துரை செய்யலை. பரிகாரங்கள் பல விதங்கள் இருக்கின்றன. உங்களுக்கு தற்காலிகமாக ஒரு தலைவலி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா தலைவலிக்கு பலவிதமான மாத்திரைகள் இருக்கிறது. நீங்கள் ஒரு மாத்திரை சாப்பிட்டு பழக்கப்படுத்திருப்பீங்க, இந்த மாத்திரை சாப்பிட்டா தலைவலி போயிடும்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த மாத்திரை பக்கத்து மருந்து கடையில் கிடச்சாலும் வாங்கி சாப்பிடுவீங்க. உங்களுக்கு அதுதான் விருப்பம், இந்த மாத்திரை சாப்பிட்டா தான் நிற்கும் அப்படின்னு நீங்கள் முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா பக்கத்து கடையில் வேற ஒரு மருந்து மா அந்த மாத்திரை தலைவலிக்குன்னு வேறு மாத்திரை இருந்தால் கூட நீங்கள் வாங்கி சாப்பிட மாட்டீங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போய் இல்லை பயணம் செஞ்சு கூட உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்கள் பழக்கப்பட்ட ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிடுவீங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்பிக்கைக்கு உட்பட்டதான் தலைவலி குறையும், நிற்கும். இது போல தான் இந்த பரிகாரமும். இந்த பரிகாரம் நிறைய இருக்குது. இதில் எது உங்களுக்கு பிடித்தமானதோ, எது உங்களுக்கு நம்பிக்கையானதோ, உங்களுடைய வரவு செலவுக்கு உட்பட்டு உங்கள் உங்களால் எந்த அளவுக்கு செலவு பண்ண முடியும் அந்த அளவுக்கு அந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. இதில் எல்லாம் செய்யணுங்க கட்டாயம் கிடையாது. ஏதோ ஒரு பரிகாரம் கொஞ்சம் பழக்கப்படுத்திக்கிட்டு அதை செஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டிங்கன்னா கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத மீன வீடு சார்ந்த தோஷம் நிவர்த்தியாகும். கூடுதல் நன்மைகள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமென அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.